இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில என்னமோங்க, இந்த ஜென்மசனியின் மூலியமா இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்ட ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா ஒரு சில இடங்கள்ல கஷ்டங்கள் என்பது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு இப்ப வரைக்கும். இவர்கள் ஒன்று நினைக்க இவர்களுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்க அப்படின்றத போலதான் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த கும்பராசிக்காரர்கள் யாருடைய மனசையும் காயப்படுத்தணும், அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை தனக்கானதாக பறிச்சுக்கணும், மற்றவங்களை எப்படியாச்சும் கீழே தள்ளி தான் உயரத்துக்கு வரணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தவறான எண்ணத்திலையும் இருக்கவே மாட்டாங்க இவங்க. இவங்களுக்கு என்ன தோணுதோ, இவங்களுக்கு என்ன செய்யணும்னு ஆசை இருக்கோ அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு மற்றவங்க யாரையும் காயப்படுத்தாம தன் வாழ்க்கையில எப்படி வாழ முடியுமோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். என்னதான் இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு மற்றவங்களுடைய வாழ்க்கையை பத்தி யோசிச்சு தன்னுடைய வாழ்க்கையில தவறுகள் செய்யாம தனக்கு ஏற்ற மாதிரி தான் நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலும் இந்த கும்பராசியிலுடைய வாழ்க்கையில நடக்கிறது என்னமோங்க, கஷ்டத்துக்கு மேல கஷ்டமும் துன்பத்துக்கு மேல துன்பமும் தான். இவர்கள் ஒண்ணு நினைக்க இவர்களுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்க அப்படின்றது போலதான் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. இவர்கள் மற்றவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு போக மாட்டாங்க, மற்றவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல பெருசா கலந்துக்க மாட்டாங்க, தனித்துவமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் இவங்களுடைய குணம் அப்படி இருப்பது கிடையாது. மற்றவங்களுடைய பிரச்சனை அப்படின்னா ஓடோடி போய் உதவி செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களாகவும், மற்றவங்களுடைய வாழ்க்கையில தன்னால முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு சில உதவிகளை செஞ்சணும் அப்படின்றதுக்காகவும் எக்கச்சக்கமான விஷயங்கள்ல முன் போய் நின்று செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டம் என்பது அந்த அளவுக்கு அதிகம்ங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களே மண்ணள்ளி போடக்கூடிய நிலைமைங்கிறது நிறையவே ஏற்பட்டிருக்கு, நிறையவே நடந்திருக்கு. ஆனாலும் இந்த கும்பராசிக்காரர்கள் இன்றைய நாளும் என்றாவது தன் வாழ்க்கை முழுவதுமாக மாறிடும், எல்லா கஷ்டத்துல இருந்தும் நம்ம வெளியே வந்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில உண்மை என்னன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வெளி வர முடியாம சிக்கிக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில. இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த கும்பராசிக்காரருடைய மனசுல இந்த கேள்வின்றது இருந்துகிட்டே தான் இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் சாமி இந்த அளவுக்கு துன்பத்தை கொடுக்கீங்க, நான் என்ன தவறு செஞ்சேன், யாருடைய வாழ்க்கையில என்ன கெடுதல் செஞ்சேன் அப்படின்னு எப்பவுமே அந்த கடவுளை கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜென்ம சனியின் மூலியமா படாத பாடு வாழ்க்கையில பட்டிருக்காங்க. சந்தோஷத்தை மொத்தமாவே இழந்துட்டாங்க. வாழ்க்கையில துன்பத்தை மட்டுமே சுமக்கக்கூடிய ஒரு நபராகவும் மாறிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை மாறுமான்னு எதிர்பார்த்த இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. அது எனக்கு சாமி நடக்கும் அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப சீக்கிரமாவே நடக்க போகுதுங்க. இவ்வளோ நாட்கள் நீங்க காத்திருந்துட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளோ நாட்கள் வரைக்கும் நீங்க தொலைச்சி அந்த வாழ்க்கையை மறுபடியும் மீட்டெடுத்து சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ள போக போறீங்க. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற நாட்கள்ல எப்படிப்பட்ட விஷயம் நடக்க போகுது, எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களும் மாற்றங்களும் இருக்க போகுதுன்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, கும்ப ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துல மதிப்பு இல்லாமல் உங்கள் பேச்சை கேட்காமல் இருக்கக்கூடிய நபர்கள் தாங்க அதிகம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயம் என்பது வாக்காகவே எடுத்துப்பாங்க. இவர்கள் சொன்னால் மட்டுமே அதை நம்பக்கூடிய நபர்களாகவும் மாறப்போகிறார்கள். இந்த கும்பராசிக்காரர்கள் இவ்வளவு நாட்கள் வரைக்கும் தன்னை மதிக்கலேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லோருமே இந்த கும்பராசிக்காரர்களை மட்டுமே தான் மதிக்கக்கூடிய விதமாக மாறப்போகுதுங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு கும்பராசிக்காரர்களுக்கு. இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து மனசுலையும் சரி வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு விஷயமாக மாறப்போகுது இவருடைய வாழ்க்கையில. தொழில் தொடங்கின சாமி, ரொம்ப நாட்களா தொழில் தொடங்கிட்டு தான் இருக்கேன். தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கொஞ்சம் அதிகமாகவே என்னுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் அந்த தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியல. வேண்டாத இடங்கள்ல நிறைய விதமான கஷ்டங்கள் என்பது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் அதற்கான மாற்று தீர்வுகள் என்பது கிடைக்கல. இனியாவது மாறுமா சாமி அப்படின்னு வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா சொல்ல முடியுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருந்த அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்ந்து மனசளவுல சொல்றேங்க, நிறைய மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்க சந்திக்க போறீங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் அப்படிப்பட்ட மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்டிப்பா அதற்கான மாற்றங்களும் நிகழ்வுகளும் உங்களுக்கு ரொம்ப எளிமையா நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள் அதிகமான பிரச்சனைகளாலும் தேவையில்லாத சில குழப்பங்களாலும் சண்டைகளாலும் நீங்க மனம் உடைஞ்சு போயிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி, தேவையில்லாத துன்பங்களும் சரி உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமாக நீங்கி சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைக்குள்ள போக போகிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இனி இந்த கும்பராசிக்காரர்கள் இதை நினைச்சு வருத்தப்படணும், இதனால் கஷ்டப்படணும்னு எதுவுமே இருக்க போறது கிடையாதுங்க. முழுக்க முழுக்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எது இழந்துட்டோம்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ அதை நீங்க மீட்டெடுத்துக்கிட்டு உங்க வாழ்க்கையில முழுமையான மாற்றத்துக்குள்ள நீங்க போக போறீங்க. இனி இவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நல்லதுன்றது நடக்கும். செல்வத்தாலான கஷ்டங்களை நிறையவே சந்திச்சிருக்கீங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாம் முழுவதுமாக நீங்க போகுது. மனசளவுல ரொம்பவே குழப்பவாதிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் யோசிச்சு ரொம்பவே குழம்பிக்கிட்டு தான் இருந்தாங்க இந்த கும்பராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட விஷயத்துக்காகவும் எதற்காகவும் குழம்ப வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. ஏன்னா இவர்களுடைய குழப்பம் என்பது முழுவதுமாக நீங்கி சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கைக்குள்ள போக போகிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். இனி இவர்களுக்கு இதை நினைச்சு பயம் இல்லை கவலை அப்படின்ற மாதிரி எதுவுமே இருக்க போறது கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா முழுவதுமான மாற்றங்கள் என்பது இவருடைய வாழ்க்கையில நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல.
இனி கும்பராசிக்காரர்கள் ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அது அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நடந்தே தீருங்க. இவர்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இனி இவர்களுடைய வாழ்க்கையில நடக்காம இருக்கவே இருக்காது. அது எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த கும்பராசிக்காரர்கள் ஆசைப்பட்டாங்க அப்படின்னாலே அது நிச்சயமா இவருடைய வாழ்க்கையில நடந்தே தீரும். இனி வரக்கூடிய காலங்களில் கும்பராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்படி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன நினைச்சாலும் சரிங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும். கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இனி கும்பராசிக்காரர்கள் இதற்காகவும் எதற்காகவும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன் சொல்றேன்னா, முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல. இனி எதை பார்த்தும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக மாறும். கும்பராசினுடைய வாழ்க்கையில அதாவது ஜென்மசனி இருந்துச்சு இதுக்கு முன்பு வரைக்கும். ஆனா இனி அதுல முற்றிலுமான தீர்வுகள் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்துக்குள்ள நீங்க போய் சந்தோஷமாகவே வாழ போறீங்க. நீங்க பயப்பட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா பயந்துகிட்டே தான் இருக்கணுங்க. வாழ்க்கை முழுக்க நீங்க பயந்துகிட்டே தான் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படாம தைரியமுடன் இருந்தா மட்டுமே தாங்க உங்களுக்கான தீர்வுன்றது எல்லாத்துலேருந்தும் கிடைக்கும். அதனால வருகின்ற காலங்கள் உங்களுக்கானதாக மாறும். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கும்னு நீங்க நம்பினா மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் கஷ்டங்கள் வரைக்கும் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க ஒரு விஷயத்தை நினைச்சு பயந்துகிட்டு இருந்தீங்க, அது நம்மளுடைய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுத்திடும்ன்ற கஷ்டம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையாகவே தான் இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க மனசாரக எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி எல்லா விதத்திலையும் சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நம்பிக்கையோடு இருந்தீங்கல்ல, இனி கொஞ்ச நாட்கள் மட்டும் முழுமையான மனசோடு நம்பிக்கையோடு நம்புவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். காத்திருந்து பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நிகழுதுன்றது நீங்களே தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். காலங்கள் மாறிக்கிட்டே இருக்குதுங்க. நீங்க கவலைப்படாம இருந்தீங்கனாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லாமே முழுவதுமாக நன்மைகளாக மாறி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்த்த போல உங்களுடைய வாழ்க்கை மாறி இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தாலே போதும், எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க, முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். கும்பராசினுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இவர்கள் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி இந்த ஒரு பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.